சங்கர் நொந்து போய் கடற்கரையில் உட்கார்ந்திருந்தான். மணலை கைகளில் துளாவிக் கொண்டிருக்க எதிரே அவனுடன் வேலை பார்க்கும் கல்பனா, அவனது உயர் அதிகாரி, அவனை விட 4 வயது மூத்தவள். அவளது கதைக்கு பிறகு வருவோம். மும்பையிலிருந்து 3 வருஷங்களுக்கு முன்னால் மாற்றலாகி வந்தவள். கடுமையான கண்டிப்பான அதிகாரி. சின்ன ஒரு தப்பை கூட மன்னிக்க மாட்டாள். அழகாக இருப்பாள், ஆனால் ஆண்தனமான பெண், டெரர். அவள் வந்த பிறகு அந்த அலுவலகமே நடுங்கியது. பல பேர் மெமோ வாங்கிவிட்டார்கள். அவளுக்கு மேலே இருந்த அதிகாரிகளை கூட விரல் விட்டு ஆட்டிவிட்டாள். அவள் ஒரு சிறு தப்பை கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரே நபர் சங்கர்தான். அவன் கம்பெனிக்கு ஒரு தூணாக இருப்பது தெரிந்தது. ஹெட் ஆபீஸ் கூட அவன் பிரபலமாகிவிட்டான். வெளிநாடு என்றாலே அவனைத்தான் அனுப்புவார்கள். அதனால் அவனது உழைப்புக்கு ரசிகையாகி படிப்படியாக தோழியாகிவிட்டாள் கல்பனா. தன் குடும்ப விவரங்களை மனம் விட்டு சங்கர் பேசும் அளவுக்கு கல்பனா அவனுக்கு நெருக்கமாகிவிட்டாள். இங்கே கம்பெனி அவளுக்கு பெரிய வீடும் காரும் தந்திருந்தது. அவள் கல்யாணமான ஒரே வருஷத்தில் கணவனை விவாகரத்து செய்தவள் என்பதை மட்டும் சொன்னாள். ஒரு குழந்தை உருவாகி அது கலைந்ததையும் சொன்னாள். வேறு எதையும் அவள் சொல்லவில்லை. சங்கர் கேட்கவும் இல்லை. இது அவன் மேல் கல்பனாவுக்குள்ள மரியாதையை அதிகமாக்கியது. தன் குடும்ப விவரத்தை ஏற்கனவே சங்கர் சொல்லிவிட்டான். இப்போதைய கல்யாண குழப்பத்தை சொல்லி முடித்திருந்தான். கல்பனா மௌனமாக இருந்தாள். ஏற்கனவே சாருவோட அடாவடி எனக்கு தெரியும் கல்பனா. அந்த பிடிவாதத்தை துர்குணத்தை அம்மா ஊட்டி ஊட்டி வளர்த்தாச்சு. அப்பாவும் அதுக்கு துணை நின்னவர் தான். ஆனா அவ குடும்ப சுமைகளை அளவுக்கு மீறி இவங்க சுமக்கும் போது அப்பாவுக்கு கோபம் வருது. சரி, அவ வரைக்கும் என்னவோ செய்யட்டும். ஆனா தன் நாத்தனார ஏன் தலையில கட்டி எல்லா இடங்கள்லையும் தன்னோட ஆட்சியே நடக்கணும்னு தன் அடுத்த கட்ட சதியை அரங்கேற்ற நினைக்கிறது எப்படி நியாயமாகும்? கல்பனா எதுவும் பேசவில்லை. எங்க அம்மா எங்க வீட்டில் எந்த முடிவெடுத்தாலும் அதை அவளுக்கு சாதகமா வச்சே முடிவெடுப்பாங்க. அல்லது முடிவெடுக்க அவ வப்பா. எல்லாத்துலேயும் மறைமுகமா அவ தலையீடு இருக்கும். அதை தந்திரமா அம்மா மூலமா உள்ள கொண்டு வருவா. அப்பா அம்மாவோட நான் வெளியூர் போக நினைச்சா அம்மா அவளையும் வர வைப்பாங்க. இல்லைன்னா தன் குழந்தைகளையாவது எங்க தலையில கட்டுவா. அவளோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம எங்க வீட்டில் சட்னி தாளிக்க கூட முடியாது கல்பனா. கல்பனா மெலிதாக புன்னகைத்தாள். ஹரிக்கு தன் காரியம் நடந்தா சரி, மற்றவங்க பாதிப்பை பத்தி கவலையே இல்லை. சரி, இவ ராஜ்யம் பெத்தவங்க இருக்க வரைக்கும் செல்லுபடியாகும். அப்புறமா சங்கர், இந்த மாதிரி சுயநல பூச்சிகள் யார் முதுகிலையாவது ஏறி சவாரி பண்ணுவாங்க. சரி, அந்த கீர்த்திக்கு இவ சுயநலம் தெரியாதா?
தன்னை ஒரு ஸ்கேட் போர்டா சாரு உபயோகப்படுத்துறான்னு படித்த கீர்த்திக்கு புரியலையா? இல்லை கல்பனா, காரணம் என் மேலே கீர்த்தி வச்ச காதல், அதை உருவாக்கி ஊட்டி வளர்த்தது சாரு தான். அவளுக்கு காதல் காரணமா அவளை பெத்தவங்க படுற அவமானங்கள் புரியல, அதை அவ பொருட்படுத்தவும் இல்லை. அவளும் தன் ஆசை நிறைவேற யாரையும் பலி கொடுப்பான்னு புரியுது. அதனால தான் அந்த பொண்ணு வேண்டான்னு நான் சொல்கிறேன், புரியுதா? இதுக்கு இன்னொரு கோணம் இருக்கு சங்கர். என்ன கல்பனா? நீங்கள் கிடைச்சிட்டா நீங்கள் என்ன சொன்னாலும் கீர்த்தி கேட்பா இல்லையா? தெரியல, ஏன் கேட்குறீங்க? எந்த கீர்த்தியை வச்சு சாரு ரெண்டு வீட்லையும் தன் கொடியை நிரந்தரமாக ஏற்ற நினைக்கிறாளோ அதே கீர்த்தியை வச்சு ரெண்டு வீடுகள்லையும் சாருவை செல்லாக்கா சாக்க முடியாதா? அதெப்படி? கீர்த்தி உங்க மனைவியானா உங்க வீட்டில் அவ வச்சது தான் சட்டம்னு நீங்க கொண்டு வர முடியாதா? எங்க அம்மா வெட்டி போடுவாங்க, அது வேலைக்காகாது. யார் உங்க மனைவியானாலும் இதே கதை தானே. நான் தனியா போயிட்டா சாரு தனியா வாழ் வீசிக்கலாம், போட்டிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அப்பா மனசுல வெறுப்பு இப்பவே வந்தாச்சு. அம்மா வெறும் குடும்ப தலைவிதான், ஹரி கையில 10 ரூபா பெறாது. அம்மாவால தனியா சாருவ குழந்தைகளை மேய்க்க முடியாது. நீங்க தனியா போனா குளிர் விட்டு போகும், அதுவே பழகி போகும். உள்ளே இருந்து குடைச்சல் தரணும் சங்கர். இன்னைக்கு சாருவால நீங்களும் அவளோட மாமா அத்தையும் நிம்மதி இழந்த மாதிரி வரப்போற ஒருத்தி காரணமா குடும்பத்துல கலவர வெடிக்கணும். இதனால என் நிம்மதி போகுமே கல்பனா. ஏன் போகணும்? வர்றவ படுஸ்ட்ராங்கா வரணும். அவகிட்ட முட்டி மோதி சாரு மண்டை தான் உடையணும். நீங்க கண்டுக்கவே கூடாது. ஒரு போராளி வரணுமா? குடியை கெடுக்கிற போராளி இல்லை, குடும்பத்தை வாழ வைக்கிற போராளி, யாரையும் வெறுக்காத போராளி, உறவுக்கு மரியாதை தர்ற போராளி, பிரிவினைவாதத்தை தூண்டாத பெண். இப்படி ஒருத்தி கிடைப்பாளா கல்பனா? இப்ப வர்ற பெண்களும் புருஷன் மட்டும் போதும்னு நினைக்கிற பெண்களா இருக்காங்களே, அவனை பெத்தவங்க வேண்டான்னு நினைக்கிற பெண்கள். அதனால மனக்கசப்பு தானே மிஞ்சும். எனக்கு அம்மா மேல கோபந்தான், சத்தியமா வெறுப்பு இல்லை. அதுவும் சாருவை கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிற காரணமா உண்டான வெறுப்பு. கல்யாணம் ஆயாச்சு, நல்ல புருஷன், குழந்தைகள் அமைஞ்சாச்சு. பிறந்த வீட்டார் ஆதரவை நியாயமா பயன்படுத்திக்கிறதுல தப்பில்லை. அவங்கள பிழிஞ்சு ஜூஸ் எடுத்தா தோலோட கசப்பு தான் நிற்கும். சகோதரன் மனைவிகளும் வந்து வாழணும்னு நினப்பு வேணுமில்ல. விடுங்க சங்கர், உங்களுக்கு ஒரு நல்ல பொருத்தமான மனைவியை தேடித்தர பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு அம்மா இல்லை, அப்பா ரெண்டாம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சித்தியோட செட்டில் ஆயிட்டாரு. நானும் என் தங்கையும் அனாதையாக வளர்ந்தவங்க. எனக்கு புருஷனாக வந்தவன் சாயம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வெளுத்து போச்சு. அதில் ஒன்று உண்டாகி கலைஞ்சும் போச்சு. அதனால் குடும்ப உறவுகளை அதிகமாக நான் பார்க்குற வாய்ப்பு இல்லை. அனாதையா யாரும் ஆதரிக்க இல்லாமல் சுயம்புவா தலையெடுத்தவனா. அதனால் போராடி மேலே வரணுன்ற வெறி உண்டாச்சு.
ஓரளவுக்கு அதில் ஜெயிச்சாச்சு. உழைக்கிறவங்கள பார்க்கறது அரிதாக இருக்கும். தாம்பத்தியம், அதில் உள்ள பரவசம், எதிர்பார்ப்பு, கோபதாபங்கள் இதெல்லாம் எனக்கு அதிகமாக பரிச்சயம் இல்லை. ஒரு கிரிமினலுக்கு நான் வாக்கப்பட்டதால் விடுபட்டா போதும்னு வெளியில் வந்தேன். அதனால் உங்களை மாதிரி குடும்ப போராட்டங்கள் எனக்கு புதுசு, சுவாரஸ்யமாகவும் இருக்குது. இந்த யுத்தத்தை சுலபமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலான்னு தோணுது. இதில் நான் உங்களுக்காக களத்தில் இறங்குறேன். உங்கள் குடும்பத்தில் முதல்ல நான் பார்க்க நினைக்கிறது உங்கள் அப்பாவை. பார்க்க முடியுமா? என் மேலதிகாரின்னு அறிமுகப்படுத்துவீங்களா? நிச்சயமா. அப்பா இப்போவும் சர்வீஸில் இருக்காரு. புத்திசாலி, ஓரளவுக்கு நியாயம் தெரிஞ்சவர். நாளை சாயங்காலம் இதே மாதிரி அவரை பீச்சுக்கு கூட்டிட்டு வாங்க. நிச்சயமா. அவரை சந்திக்கிற காரணமா என் கல்யாண வாழ்க்கையில என்ன ஒரு புதிய திருப்பம் உண்டாக போகுது கல்பனா. உங்க குடும்ப கட்டிடத்துல முக்கியமான பில்லர் அவர்தானே? ஆமா கல்பனா, அதை கொஞ்சம் ஆட்டி பார்த்தா மொத்த கட்டிடமும் ஆட்டம் காணாதா சங்கர்? நீங்க சொல்றது எனக்கு புரியல. உங்க அப்பாவை கூட்டிட்டு வாங்க, புரிய வைக்கிறேன். அவளது பேச்சு அவனுக்கு புதிராக இருந்தது. அம்மா சித்ரா இந்த அளவுக்கு இது யுத்தமாக வெடிக்கும் என எதிர்பார்க்கவில்லை. சங்கர் சுலபமாக அசைந்து கொடுப்பான் என நம்பினாள். காரணம் கீர்த்திக்கு எல்லா தகுதிகளும் இருந்ததால். ஆனால் சாரு குடும்பத்து பெண் வேண்டாம் என பொட்டில் அரைந்த மாதிரி சங்கர் சொல்லிவிட அது ஒரு சூறாவளியாக மையம் கொண்டு விட்டது. வெளியே போன அப்பா வந்துவிட்டார். நீங்க எதுவும் சாப்பிடலையே, சாப்பிட வாங்க. எனக்கு பசிக்கல சித்ரா. சங்கர் இப்படி பேசிட்டானே, மாப்பிள்ளை என்ன நினைப்பாரோ? ஒரு மாதிரி சீற்றத்துடன் திரும்பினார் தேசிகன். நீ ஒரு நல்ல அம்மா தானா? 2 பசங்களையும் 10 மாசம் சுமந்து பெத்துட்டு அப்படி என்னடி ஓர வஞ்சனை உனக்கு? பெத்த பிள்ளையோட வாழ்க்கை இதுன்னு யோசிக்காம மாப்பிள்ளை கோவப்படுவாரோன்னு கவலைப்படுற. சாரு வாழணும்னா நீ தாலி அறுக்கணும்னா என்னை நீ கொன்னுடுவியாடி? என்ன பேசுறீங்க நீங்க? கத்தாத, குரலை உயர்த்தாத. புருஷனை பெத்தவங்களை நாய் மாதிரி வச்சிருக்கா உன் பொண்ணு. இங்கேயும் நிரந்தரமா தன் கொடியை பறக்க விட பிளான் பண்றா. உன் மரமண்டைக்கு இதெல்லாம் ஏறாதுடி. அவளுக்காக நீ பெத்த புள்ளைய பலி கொடுப்பியா? சங்கர் சம்பாதிக்கிற பணத்துல அவனுக்கு சேமிப்பு கூட இல்லை. முழுசா என் கையில கொண்டு வந்து தர்றான். வெக்கங்கெட்டு 3 வேளையும் மூஞ்சிய ஆந்த மாதிரி வச்சுக்கிட்டு இங்க திங்கிறானே உன் மாப்பிள்ள. அவன் நமக்காக 10 ரூபாய் செலவழிக்கிறானாடி. நாம ஊர்ல இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் கூட தன் குழந்தைகளை விட்டுட்டு போவான். இவன் முதுகுக்கு பின்னால நம்ம சொந்தக்காரங்க இவனை எத்தனை கேவலமா பேசுறாங்க தெரியுமா? அந்த மாப்பிள்ள அவமானப்பட்டான்னு உன் மகள் சொன்ன உடனே உனக்கு உடம்பு முழுக்க எரிஞ்சுதா? நிச்சயமா நம்ம பையன் நம்ம கூட இருக்க மாட்டான். கொல்லி போட பிள்ளை இல்லாம பண்ண போற உன் பொண்ணு.
என்னை பெத்தவங்க நிலைமை எனக்கும் வரப்போகுது. அதுக்கு சாரு காரணமா இருக்க போறா. நீளமாக பேசியதில் அவருக்கு மூச்சிரத்தது. எழுந்து போய் தண்ணீர் குடித்தார். நான் இந்த வீட்டை கூட சாரு பேர்ல எழுதி வச்சிடுறேன். நான் என் பணத்தை வச்சுட்டு சீனியர் ஹோம்ல போய் சேர்ந்துடுறேன். சாரு உன்னை விடமாட்டா. காரணம் உன் மேல உள்ள பாசம் இல்லை. அவ குழந்தைகளை பார்த்துக்க நீ வேணும். மாமியாரை என் கூடவே வச்சிருக்கா, சமைச்சு போட. இங்க அண்ணியா தன் நாத்தனாரை கொண்டு வந்துட்டா வீட்டுக்கு வீடு அவளுக்கு தோதான அடிமைகள் கிடைச்சிடுவாங்க. ஒரு கிரிமினலை பெத்ததுக்கு வெக்கப்படுறேனா? போதும் நிறுத்துங்க. நம்ம பொண்ணை இதுக்கு மேல கரிச்சு கொட்டை ஏதாவது பாக்கி இருக்கா? ஏண்டி இத்தனை நான் பேசியும் இதில் உள்ள நியாயங்கள் உனக்கு புரியவே இல்லையா? என்ன நியாயம்? எல்லா தகுதியும் உள்ள தன் நாத்தனார அண்ணனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க ஒருத்தி ஆசைப்பட்டா அது உலக மகா குத்தமா? ஓவரா பேசுறீங்க. அப்போ உன் பிள்ளை விருப்பம் இதுல முக்கியம் இல்லையா? அவன் வேண்டான்னு சொல்ல நியாயமான காரணம் இல்லையே. உன் பொண்ணோட கொடி பறக்கிறத அவன் விரும்பல, அதான் சொல்லிட்டானே. தான் அப்பா அம்மா வீட்டுக்கு சாரு வர்றத நான் தடுக்க முடியாது. ஆனா அவ இருக்க மாட்டான் இங்க. இப்ப சொல்றேன்டி, நானும் சாரு குடும்பத்து கீர்த்திய மருமகளா வரவிட மாட்டேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. அப்பா உள்ளே போக அம்மா சித்ராவும் கத்தினாள். உள்ளே வந்து உட்கார்ந்து விட்டார். மகள் மேலிருந்த வெறி பிடித்த பாசம் கண்களை மறைத்தது, அறிவை மழுங்க வைத்தது. புருஷன் மகன் என எல்லா உறவுகளையும் தள்ளி நிறுத்தியது. எந்த நியாயமும் மனசை நெருங்க விடாமல் செய்தது. இது சித்ராவின் மோசமான குணம். சாரு குழந்தையாக இருக்கும்போது ஓவர் பிடிவாதத்தில் கரண்டியை தூக்கி மாமியாரை அடிக்க மாமியார் சுருண்டு விழ அதை பார்த்த அவள் மாமனார் குழந்தை சாருவை அடித்து விட்டார். ஒரு பேத்திய தாத்தா அடிப்பது தப்பான செயலா? அதுவும் கரண்டி எடுத்து பாட்டியை அடித்து படக்கூடாத இடத்தில் பட்டுவிட்டால் அதனால் அடித்து விட்டார். அடுத்து நடந்ததை சொன்னால் யாரும் நம்பக்கூட மாட்டார்கள். உள்ளே இருந்து வந்த சித்ரா மாமனாரை நெருங்கி ஓங்கி அறைந்து விட்டாள். மாமனார் என்பவர் புருஷனை பெற்றவர், அப்பாவுக்கு மேல். வாயால் பேசும்போதே வரம்பை காக்க வேண்டிய உறவு. ஆனால் சித்ராவின் கை பேசிவிட்டது. அது மிகப்பெரிய புயலாக வெடித்து தேசிகன் வீடு திரும்பியதும் பெற்றவர்கள் பெட்டியுடன் நின்றார்கள். அம்மா அழுது கதறியபடி விவரம் சொல்ல அப்பா அவமானத்தில் உறைந்து நிற்க, உள்ளூரில் இருந்த தேசிகனின் தம்பி தங்கை அங்கே வந்து இதை பஞ்சாயத்து வைக்க தேசிகன் தாள முடியாமல் ஓங்கிய கையுடன் சித்ரா மேல் பாய சித்ரா அந்த கைகளை பிடித்தாள். சாருவை அடிச்சா அது யாரா இருந்தாலும் நான் தண்டிக்காம விடமாட்டேன். அப்படின்னா உன் பொண்ணை கூட்டிட்டு வெளியில போயிடு. ஊரை கூட்டுவேன், நியாயம் கேட்பேன். ரெண்டு பிள்ளைங்களை பெத்தனா அப்படியெல்லாம் போயிட முடியாது. உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு என்ன நீங்க கொடுமைப்படுத்துறீங்கன்னு போலீஸ்ல புகார் தருவேன். அவங்கள தூக்கி உள்ள வைப்பேன். புகார் கொடுக்க நீ உயிரோட இருக்கியான்னு நான் பார்க்கறேன். பாய்ந்த தேசிகனை குறுக்கே பாய்ந்து அவர் தம்பி தடுத்தான். வேண்டானே, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அது தெருவுக்கு வர வேண்டாம். பெத்தவங்களா நான் கூட்டிட்டு போறேன், நீ விட்டுரு.
தேசிகன் தன் அப்பா காலில் விழுந்து கதறி மன்னிப்பு கேட்க, உன் மேல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லப்பா, உன்னை நினைச்சா பாவமா இருக்கு. அம்மா திரும்பினாள். ஆனா அப்பா ஸ்தானத்துல இருக்கிற மாமனார கை நீட்டி அடிச்ச நீ ஒரு நாளும் கதறி கதறி அழுவ, உன் கை கால் விளங்காம போகுண்டி, வயிறெறிஞ்சு சாபம் விடுறேன் நான். சித்ரா அதை பொருட்படுத்தவே இல்லை. அதன் பிறகு யாரும் அந்த படியை மிதிக்கவில்லை. தேசிகனே பல மாதங்கள் சித்ராவிடம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தார். அவள் கையால் பச்சை தண்ணீர் கூட குடிக்கவில்லை. குழந்தை சாருவையும் ஒதுக்கினார். சங்கரிடம் மட்டும் தான் பாசம். ஆனால் விவரம் புரியாத சாரு அப்பாவை நெருங்கி நெருங்கி வர குழந்தையை தண்டிக்க கூடாது என படிப்படியாக பாசம் காட்டத் தொடங்கினார். அப்பா அம்மாவை போய் பார்த்து கொண்டார். செலவுக்கு பணம் தந்தார். தம்பி தங்கையுடன் உறவை வளர்த்து கொண்டார். சாரு வளர்ந்ததும் உறவுகள் ஏன் ஒட்டவில்லை என கேட்க தேசிகன் காரணம் சொல்ல, அம்மா செய்தது தப்பு என சாரு சொல்லவில்லை. தனக்காக அம்மா செய்த இந்த வீர சாகசத்தை பாராட்டினாள். அவளுக்காக அம்மா எதையும் செய்வாள் என்ற அழுத்தமான நம்பிக்கை சாருவின் மூர்க்கத்தனத்தை இன்னும் வளர்த்தது. தன் எந்த ஒரு செயலுக்கும் முடிவுகளுக்கும் அம்மா துணை நிற்பாள் என்ற தைரியம் அவளை மோசமான கிரிமினல் ஆக்கியது. இது சங்கருக்கு விவரம் தெரிந்து சொல்லப்பட அவன் வேதனைப்பட்டான். தேசிகன் ஒரு கட்டத்தில் மனைவி மகளை எதிர்க்காமல் அடங்கி போனார். அது அம்மா மகளுக்கு இன்னும் சாதகமாகிவிட்டது.